ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend, who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12, 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன், 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்துல நீச்ச பங்கமாகி இருந்த காரணத்தினால நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய மன விரயங்கள், எண்ண விரயங்கள், பண விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 5ஆம் இடம் வியாபாரஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளின் அறிவுத்திறமை வெளிப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருத்த லாபம் வரணும்னா அதுக்கு ஒரு முதலீடு பண்ணணும்ல, அந்த முதலீடு செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீங்கள் முதலீடு செய்து You will be reaping the benefits. முதலீடு செய்து அதிலேருந்து உங்களுக்கு அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுக்கு அமோகமான வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நிம்மதியான தூக்கம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த விரையாதிபதி நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நிம்மதி ஏற்படும் குடும்பத்தில். இத்தனை நாளாக தூக்கமின்மை, அதாவது பிரச்சனையினால் தூக்கம் இல்லை, அலைச்சல்னால தூக்கம் இல்லை, பணத்தினால தூக்கம் இல்லை, குடும்பத்தினால தூக்கம் இல்லை, குழந்தைகளால் தூக்கம் இல்லை, இப்படி சொல்லிட்டு இருக்கிற வாடுக்கெல்லாம் இந்த மாதம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். இவா கண்ட்ரோல் உங்கள் கண்ட்ரோலில் வரும். பணப்பிரச்சனையாக உங்களுக்கு வருமானம் வரும். குடும்ப பிரச்சனையாக உங்கள் குடும்பம் உங்கள் சொல் பேச்சு கேட்கும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் டு அக்டோபர் 21ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 27 நாள் 26 நாள்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 12 நாள், இதில் ஒரு 12 13 நாள், 25 நாட்கள் உங்களுக்கு சுக்கிர பயிற்சியின் மூலமாக மிதுன ராசிக்கு செலவுகளை கொடுத்தாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக, வியாபாரத்தில் முதலீடு செய்கின்ற செலவுகளாக, அதுவும் குறிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ஏதாவது share trading, commodity trading, bitcoin, gold trading பண்ணுறவங்களா இருந்தால், அது கமாடிட்டினா கோல்டு ட்ரேடிங், இதெல்லாம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு இப்பொழுது அதீதமான வருமானம் ஏற்படுறதுக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பதவி சார்ந்த ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க, விவசாயம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீரினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய சுக்கிர பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அல்லது லலிதா திரிசதி அம்பாளை வணங்க வேண்டும். அம்பாள் தான் சுக்கிரனுக்கு அதிபதி. அம்பாளை வணங்கி வாருங்கள். அம்பாளுக்குண்டான மந்திரங்களை ஸ்தோத்திரம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி மட்டுமல்லாமல் சுமூகமான சூழ்நிலையை அந்த அன்னை ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.